தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து மேல.
நல்லா தெளிவு
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.
நல்லா சாமி வேண்டி என்னத்துக்கு மூஞ்ச மாதிரி நின்னுட்டு
வேங்காத்தப்ப நினைக்கிறேன் டேய்.
ஐயாமா ரெடியா? வேடிக்கை பார்த்துட்டு உங்களை பேசிக்கிறேன். தள்ளி நல்லா பொறாடி நின்னுட்டு நீ.
வேலை வாங்குறீங்க. நல்லா சாமியை பார்த்து நில்லு சாமியா, மூஞ்ச மூடிக்கிறீங்க என்னமா?
அப்படி கூப்பிட்டு அழைக்கும் போது தாயே வேங்காத்தம்மா உனக்கு சந்தனத்தால் அலங்காரம், சாமந்தியால் சிங்காரம், மஞ்சளால் அலங்காரம், மல்லிகை பூ சிங்காரம், குங்கும பொட்டுக்கா குறி சொல்லு மாதிரி. அப்படி கூப்பிட்டு அழைக்கும் போது அம்மா எப்படி வரானா? வருந்துவது எம்பார், வரம் கொடுப்பது ஒம்பார், அறியாத குழந்தையம்மா, அறியாத குழந்தையம்மா, தெரியாத பத்தி கூப்பிட்டு அழைக்கும் போது அம்மா எப்படி வரானா? அடிமால தாயே அடி எடுத்து ஆடி எடுத்து ஆடி வர தாயே வேங்கம்மா, கூப்பிட்டு தாயே நாங்கள் அழைக்க நாங்கள் அழைக்க கூட தோண தாயே வந்து இடம்மா.
ஓ ஓ ஓ ஓ ஓ
மணி மணி ஓசையிலே அப்படி கூப்பிட்டு அழைக்கும் போது வேங்காத்தம்மா நீ பம்பைக்கு சொந்தக்காரி, என் பாட்டுக்கு பங்கு, பம்பமணி ஓசையிலே பறந்தோடி வருவேன், உடுக்கமணி ஓசையிலே முக்கியமா வருவேன். எல்லாம் குழந்தையம்மா ஏடு எடுத்து படிக்கிறேன் வருவது என்பார். கூப்பிட்டு அழைக்கும் போது அம்மா எப்படி வரானா? அறியாத குழந்தை மேல அரிதான பாதம் வச்சு எங்க முகத்தவளே சீறி எழும்போது அம்மா எப்படி வரானா? பம்பமணி பம்பமணி ஓசையிலே பம்பமணி தாயே ஓ ஓசையிலே ஓசையிலே பறந்தோடி தாயே வந்தவனா.
அயால பட்டவா முன்னார வேலையில கூப்பிட்டு அழைக்கும் போது எங்கே சிந்தனா இப்படி தாமனம் சாமி மனசா கோழி முட்டை கண்ணா ஒன்னாங்க முக்கு கோரப்பல்ல முன்னார வேலையில வெங்க எப்படி வராங்க?
ஆ ஆ பொறுமைப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயே ஆ ஆ ஆ
அல்ல கட்டுமா தாயோ அல்ல கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே ஏழு பேரும்
கேவலம் முகமா பண்றாங்க. என்ன சாமி போற?
சொல்லு சாமி.
ஏய், நான் வேங்காத்தா வந்திருக்கேன்டா.
ஆ சொல்லு சாமி. அந்த சந்தோஷம் தான் விஷயம் சொல்லு.
என்னோட பூஜை ரொம்ப சிறப்பாக இருக்குடா, எனக்கு ஆனந்தமாக இருக்குடா.
ஆ சரி சாமி, சரி சாமி.
கை சுட்டுப்படான்.
சரி சாமி, உனக்கு ஆனந்தம் தான் ஏற்றுக்கிறேன். இந்த பச்சை குழந்தை மேலே கூப்பிட்றேன், ஏன் வரல? நீ வந்துக்கிற சரிதான். பூசாரி சாமி வந்துக்கிற ரொம்ப சந்தோஷம் தான். எனக்கும் திருப்தி, ஊருக்கும் திருப்தி, கோயிலில் இருக்கிறவங்களும் திருப்தி. கூப்பிட்டது பச்சை குழந்தை மேலே அஞ்சு பேர் நிற்கிறாங்க, அவங்க மேலே ஏன் வரல? எனக்கு அது பதில் சொல்லு. சொல்லு சாமி. நீ வந்துக்கிற நல்லத்தான்.
டேய்,
சோ சாமி.
அவங்களுக்கு கங்கையில் கலங்க கலங்கி இருக்குடா.
ஆ ம் சரி சாமி.
அதனால் அந்த நீராடினதுனால ஏற்றுக்க முடியாதுடா.
ஆ ஆ சரி சாமி.
நான் மீண்டும் இந்த கங்கையை சுத்தம் அடைஞ்சிட்டு என்னுடைய கங்கையை என்னைக்கு சுத்தமாக வச்சுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல அந்த கங்கையில் நீராடி வந்து என்னை அழைக்கிறா.
ஆ ஆ சரி சாமி. ஆ ஆ ம் சரி சாமி. ம் ஆ ம் ம் சரி சாமி.
நான் ஓடோடி வந்து உங்களுடைய குறைகளை உங்களுடைய நிறைகளை எல்லாம் உங்களோட செல்வாக்க படிப்படியாக ஏற்றி கொடுக்கண்டா.
சரி சாமி. ம் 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 சரி சாமி. தாயே வேங்காத்தம்மா, கேட்பாரு கேட்டவர் கொடுப்பாயா கோடி வரும். அறியாத குழந்தைகள் தெரியாத தப்பு செஞ்சாலும் இப்படி குப்பிட்டு அழைக்கும் போது நம்ம எப்படி வர வேண்டாம்? அடிமேல தாயே நீ அடி எடுத்து அடிமேல தாயே தாயே வந்துக்கிறது யாரு சாமி?
அத்தா வந்து யாரு?
வந்துக்கிறது யாரு சாமி?
நான் வேங்க தம்மாம்பா.
சரி சாமி, ரொம்ப நல்லது.
சரி சாமி, நல்லது.
கூப்பிட்டு குழந்தை, இந்த குழந்தை என்னால பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க வந்து அந்த குழந்தை பத்தியத்தோட இருக்குது, அது உங்க குழந்தை தான். சொல்லு சாமி. கொடுத்த போச்செல்லாம் ஓகேவா சாமி?
ஆ சார்.
சரியா போச்சா? போலாமா? சரி.
குடி குடி சாமி.
ஆ ஆ ஆ
கோடி ராமம்மா அவதாரம் வந்த பூமி.
அதை தெர தெர சாமி சொல்லும் குளிச்சுட்டேன்னு சொல்லி
குளத்தை சுத்தம் பண்ணிட்டு
திரும்பி அந்த பக்கம் சாமி, திரும்பி எடு சாமி.
திரும்பி எடு சாமி.
எல்லாமே ஏத்துக்கிறது உண்மையா இருந்தா இதுல மூணுல ஒண்ணு வச்சுக்கிற சாமி வந்து எடுத்து கொடு சாமி எனக்கு.
இந்தாட்டு இந்தாட்டு வை, இந்தாட்டு வை, இந்தாட்டு தட்டு விட்டு அது மூணு எடுங்க சாமி.
மூணு எடுத்து மூணு வச்சுக்கிற சாமி. உண்மையான வந்து ஏத்து ஆத்தா இருந்தா நினைக்கிறது எடுத்து கொடு சாமி.
திரும்பி பார்த்து முழிச்சு பார்த்து எடு சாமி. எது நினைச்சீங்க?
ஆ ஆ
மருளாடி
ஒரு நாளாக குடிப்புடா யாருன்னா.
நானே குடிச்சுக்கிறேன் சாமி. ஆ பூஜை எல்லாம் ஏத்துக்கணும், எடுத்து கொடு சாமி. அருள் மருளாடி ஆனந்த சுரபத்திர இந்த வேங்கையம்மா எங்க பூசை போடும் அருள் மருளாடி
ஆ ஆ ஆ ஆ ஏய்
ஐயா.
நல்லோ ஐயா நல்லவானோ நல்ல நல்ல தாயே வா மனத்தை விட்டு விட்டு ஐயன் வருதுடா.
இது இல்லை சாமி, நான் நினைச்சது நான் நினைச்சது இது இல்லை. நான் இது நினைக்கல.
நல்லா பார்த்து எடு சாமியா.
நல்லா எடு சாமி, பார்த்து.
நான் கழட்டேன்னு பார்த்து எடு.
பூஜை ஏற்றுக்கணும் தான் நான் நினைச்சதை எடு.
அது விட்டு எடு சாமி.
விட்டு எடு சாமி.
அம்மா கூப்பிட்டுங்க ஐயா.
ஒரு நிமிஷம் இரு. சரி, ஏன் மாத்தி எடுக்கிறேன்?
ஏன் மாறி மாறி எடுக்கிறா? பூஜை எல்லாம் நல்லா தானே செஞ்சுக்கிறாங்க.
மூணு பேர் நினச்சிக்கிறாங்க, மூணு பேர் நினச்சது நீ மாற்றி மாற்றி எடுத்து கொடுத்தா என்ன கணக்கு அது?
வேங்காதம்மா தெரியுமே கரெக்டாக எதுன்ட்டு.
அம்மா இருக்கிறது வந்து கரெக்டாக நினச்சது எடுத்து கொடுத்துடணும். யார் நினச்சிக்கிறாங்க அவங்க மனசுக்கு இருக்கிறது உனக்கு தெரியலன்னா எப்படி?
சரி, நீ வைங்க சாமி.
ம் போடுங்க.
தீபகா, சாமி நல்லா கும்பிட்டுக்கோ, சரியா?
ஏய் நீ ரொம்ப நீ பேசுறதே உனக்கு தெரியுமா?
அவனு தான் ஃபஸ்ட்டே வந்து
நல்லா கும்பிட்டுக்கின்னு வேண்டிக்கின்னு நீ கரெக்டாக நில்லு.
சரி விடு, அவுக்குன்னு.
ஏய் ஆஹனா.